பாங்கு சொல்லும்போது அதுக்கு ஒரு திசை முக்கியமா? இது வந்து எதுக்கு கேட்குறேன்னா, கூத்தாநல்லூர் பக்கத்தில் தண்ணீர் குண்டங்கிற கிளையிலேயே வந்து நிர்வாகிகளுக்கிடையே ஒரு சின்ன சந்தேகம் குழப்பமே இருக்குது. இன்ன வரைக்கும் அதுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த நிர்வாகி வந்து காலர் மைக்கு போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு உலா வந்துக்கிட்டே அந்த பாங்கை சொல்லுவாங்க. அது இன்னொரு நிர்வாகி அதை கண்டிக்கிறாரு. ஆனால் அதுக்கு இன்னும் அவங்களுக்கு தெளிவு கிடைக்கல. இதன் மூலமாக அவங்களுக்கு தெளிவு கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
இந்த பாங்கு சொல்வது வந்து கிப்லாவை நோக்கி தான் சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது. இப்ப பாங்கு எங்க எப்படி சொன்னாங்க? கிப்லா முன்னோக்கி சொல்லலை. இப்ப இசாக்கு பாங்கு சொன்னாங்களே, கிப்லா எங்கிட்டு தான் சொன்னாரு. வழங்குதா? அது தவறா இருந்தா நம்மளே அதை கண்டிச்சிருப்போம். வழங்குதா? கிப்லாவை நோக்கி ஒரு காரியம் செய்யணும்னு சொன்னா அதை அல்லாஹ் ஒரு ரசூல் நமக்கு சொல்லிடுவாங்க. கிப்லாவை நோக்கி செய்யற காரியம் என்ன? தொழுகை கிப்லாவை நோக்கி செய்யணும்டாங்க, செய்யறோம். வேற சொல்லாத ஒன்னையில நம்ம ஏன் கிப்லாவை நோக்கி செய்யணும்? கட்டாயம் கிடையாது. விரும்புனா கிப்லாவை நோக்கி செஞ்சால் தப்பு கிடையாது. ஆனா கிப்லாவை நோக்கி தான் பாங்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆர்டராகவோ ஒரு வழிமுறையாகவோ நமக்கு சொல்லாங்கன்னா சொல்லவே கிடையாது. அப்ப ஜும்மா வாங்க பொறுத்த வரைக்கும் இருக்கிற மேடையில பெரிய மீட்டிங் நடத்துறோம், மேடை நடத்துறோம், மைக் எந்த பக்கம் இருக்கு அந்த பக்கம் நின்று சொல்லிட்டு போயிருவோம். தொழுவும் போது கரெக்டாக கிப்லாவை நோக்கிற வேண்டியதான். கிப்லாவை நோக்குறது என்பது என்னது? தொழுகைக்கு உள்ளது தானே தவிர வேற பாங்குக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டிய கிப்லா முன்னோக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா அந்த ஒரு மரபு இருந்தால் அது வந்து மீறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இருந்த நிலைக்கு செஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான். கிப்லா நோக்கி தான் வச்சிருக்கிறோம். சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி கூட மைக்கு வச்சிருப்போம், இப்படி கூட சொல்ல வேண்டிய நிலை வரும். அதனால வந்து மார்க்கத்தை மீறின குற்றம் வருமானா அதனால ஒண்ணு வராது. என்ன ஏன் வராதுங்கிறோம்னு கேட்டா அல்லாஹ் ஒரு சொல்ல அப்படி சொல்லலை. கிப்லாவை நோக்கி செய்யக்கூடிய காரியங்கள் அந்த பட்டியலை போடும் பொழுது அதை அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகைக்கு நீங்க போகும்போது தான் இப்போ வல்லு உஜுவக்கும் சத்ரா, அதை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். கிப்லாவை நோக்குறதை எதுக்காகத்தான் இறங்குறது? தொழுகைக்காகத்தான் இறங்குகிறது. தொழுகைக்கு தான் கிப்லா என்பது வரும். மற்ற விஷயங்களுக்கு அது பொருந்தாது.